omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உயர்ந்த முயற்சி செய்வதற்காக நாம் தந்தையை பின்பற்ற வேண்டும். நம் முன்னிலையில் பிரம்மா பாபா என்ற மிக உயர்ந்த உதாரண மூர்த்தி இருக்கிறார். அவர் தனது வாழ்க்கையில் அனைத்திலும் உயர்ந்த தியாகத்தை செய்திருக்கிறார். அவர் ஆழமான தவம் புரிந்திருக்கின்றார். மேலும் அனைவரிலும் உயர்ந்தவராக திகழ்ந்தார். அனைத்தையும் பகவானுடைய சேவையில் சமர்ப்பணம் செய்துவிட்டார். சர்வம்ச தியாகியாக இருந்தார். முழுமையான வைராக்கியத்தை வாழ்க்கையில் தாரணை செய்திருந்தார். மேலும் கர்மங்களை செய்தபடி மிக உயர்ந்த யோக நிலையில் நிலைத்திருப்பதற்கான கர்மயோகி நிலையை தான் கடைபிடித்து பிறருக்கு கற்பித்தார். எனவே தந்தையை பின்பற்றுவோம். யார் பிரம்மா பாபாவை தனது அலௌகீக தந்தையாக நினைக்கிறார்களோ அவர்கள் அவரது வாழ்க்கையின் தாரணைகளை, உயர்ந்த கோட்பாடுகளை தனது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அவர்களே பாபாவின் உண்மையான குழந்தைகள் என்று கூறப்படுவார்கள். பாபாவுக்கு முரளியின் மீது மிகுந்த அன்பு இருந்தது. யாருக்கு பாபாவின் மீது அன்பு இருக்குமோ அவர்களுக்கு முரளியின் மீதும் அன்பு இருக்க வேண்டும். பாபா தனது குழந்தைகளை மிக உயர்ந்த பார்வையில் பார்த்தார். இவர்கள் எனது மகான் ஆத்மாக்கள், உலகிற்கே நன்மை புரியக்கூடியவர்கள், இவர்களே பகவானை கண்டறிந்திருக்கிறார்கள் என்று நினைத்தார். அவர் எவ்வாறு உயர்ந்த பார்வையில் நம்மை பார்த்தாரோ அவ்வாறே நாம் சுயத்தையும் பிறரையும் பார்க்க வேண்டும். அவர் பிறருக்கு படிப்பினைகளை கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட அவர்களுக்கு உயர்ந்த சுயமரியாதையை ஏற்படுத்தி அவர்களது நல்ல விஷயங்களை கூறி பின்னர் கடைசியில் தான் கூற வந்த படிப்பினையை கூறினார். அதே போன்று நாமும் பிறருக்கு நல்ல சுயமரியாதையை ஏற்படுத்தி அவர்களது நல்ல விஷயங்களை கூறி பின்னர் நமது அறிவுரையை கூறுவோம். பாபா தான் செய்யக்கூடிய வேலைகளை ஒருபோதும் அடுத்த நாளுக்காக மீதம் வைத்ததில்லை. இன்றைய வேலையை இன்றே முடித்தாக வேண்டும் என்ற பொறுப்புணர்வு அவரிடம் இருந்தது. மேலும் அனுதினமும் பாபா மூன்று மணிக்கெல்லாம் எழுந்து ஆழமான தவத்தில் மூழ்கியிருந்தார். யாரெல்லாம் பாபாவை சாக்காரத்தில் பார்த்திருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக தெரிந்திருக்கிறார்கள். பாபா உறங்கச் செல்லும் முன்பும் ஆழமான தவத்தில் அமர்ந்திருப்பார். உறங்கி எழுந்த பின்பும் ஆழமான தவத்தில் மூழ்கியிருந்தார். அதனால்தான் பாபா மற்றும் அம்மாவை பற்றி சிவ தந்தை கூறியிருக்கிறார், அவர்கள் உறங்கும் நேரம் கூட யோகத்தில் கணக்கிடப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் யோகத்தில் மூழ்கி உறங்குகிறார்கள், எழுந்த பின்பும் யோகத்தில் மூழ்கி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த தந்தையின் குழந்தைகள் நாம். அவர் தனது தவத்தின் பலத்தினால் முழுமையான விகாரங்களற்றவராக ஆகிவிட்டார்.
முழுவதுமாக தியாகம் செய்தார். ஆனால் தனது தியாகத்தை பற்றி பின்பு நினைவு கூட செய்யவில்லை. தான் தியாகம் செய்ததாக யாருக்கும் காண்பித்துக் கொள்ளவும் இல்லை. தனது வாழ்க்கையை தான் வெறும் கருவி என்ற உணர்வை முழுவதுமாக தியாரணை செய்திருந்தார். நாமும் அதுபோன்றே அகம்பாவத்தை விட்டுவிட்டு பாபாவை போன்று நிமித்தமான பாவத்தை தாரணை செய்து கொள்வோம். அவர் யக்ஞத்தின் முழு பொறுப்பாளராக, தலைவராக திகழ்ந்தார். ஆனால் அவர் தன்னை தலைவராக ஒருபோதும் காட்டிக்கொள்ளவில்லை. சிவ தந்தையே எஜமானராவார், நானோ அவருக்கு சேவகனாவேன் என்றார். நானோ குழந்தைகளாகிய உங்களுக்கு கூட மிகுந்த கீழ்ப்படிதலுள்ள சேவகனாவேன் என்றார். அவரது வாழ்க்கை எளிமை தன்மையால் நிறைந்திருந்தது. அகங்காரமற்ற வாழ்க்கை, பணிவுத்தன்மை நிறைந்த வாழ்க்கை, யோகி வாழ்க்கை, பிரபுவின் அன்பில் மூழ்கிய வாழ்க்கை, இவையே நமது தந்தையின் வாழ்க்கையில் வெளிப்பட்டன. எனவே நாமும் அப்படிப்பட்டதொரு வாழ்க்கை முறையை கடைபிடிப்போம். எனவே எப்போதெல்லாம் பிரம்மா பாபாவின் சித்திரத்தை நாம் காண்கிறோமோ, ஒவ்வொரு முறையும் அவரிடமிருந்து நமது வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்காக ஏதாவது ஒரு தூண்டுதலை எடுத்துக்கொள்வோம். அவர் எவ்வாறு தவத்தில் மூழ்கியிருக்கிறார், அவரது பார்வையில் அனைவருக்காகவும் என்ன உணர்வு இருந்தது? ஆன்மீக உணர்வு, அனைவருக்கும் நன்மை செய்யும் பாவனை. இப்படிப்பட்ட தூண்டுதல்களை எடுத்துக்கொள்வோம். அவர் எந்த அளவிற்கு அகங்காரமற்றவராக இருந்தார், இந்த தூண்டுதலை எடுத்துக்கொள்வோம். அவர் உலக ஆத்மாக்களுக்காக என்னவெல்லாம் செய்தார், மேலும் எப்படி தடைகளையும் பிரச்சனைகளையும் புன்சிரித்தபடி கடந்து சென்றார், எத்தனை உறுதியானவராக இருந்தார். இப்படி ஏதாவது தூண்டுதல்களை பெற்றுக்கொண்டு பாபாவின் அறையிலிருந்து வெளியே வருவோம். இன்று முழு நாளும் தந்தையை பின்பற்றுவதில் கவனம் செலுத்துவோம். மேலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாப்தாதாவை அழைப்போம். அவரது வரமளிக்கும் கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். omshanti.